வணக்கம் பகலே. கணவனுடன் சண்டை போட்டுவிட்டு கோவிலுக்கு அடைக்கலம் தேடி வந்த பெண்ணுக்கு கோவில் ஊழியர்கள் மூன்று பேரால் நடந்த ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மும்பை அருகே இருக்கும் ஷில் டைகர் என்னும் மலைப்பகுதியில் பெண் ஒருவரின் உடல் கிடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது குறித்து அந்த பகுதி மக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசாரும் அந்த பெண்ணின் உடலை மீட்டு விசாரணை நடத்தி வந்தனர். அந்த பெண் யார் என்பதை அடையாளம் கண்ட போலீசார் அந்த பகுதியில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமரா பதிவுகளை ஆய்வு செய்தனர். இதில் கொலை செய்யப்பட்ட அந்த பெண் கோவிலுக்குள் செல்வது அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. ஆனால் அதன் பிறகு அந்த பெண் கோவிலிருந்து வெளியே வரவில்லை. அந்த பெண் போலாப்பூர் பகுதியை சேர்ந்தவர் என்றும் அவரின் கணவர் தன்னுடைய மனைவியை காணவில்லை என்று போலீசில் புகாரும் கொடுத்திருக்கிறார் என்பதும் தெரிய வந்தது. மாலையில் அந்த பெண்ணுக்கு அவரது கணவனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. உடனே கணவனுடன் சண்டை போட்டுக் கொண்ட அந்த பெண் வீட்டை விட்டே வெளியே வந்திருக்கிறார். அவர் நேராக அங்குள்ள கோயிலுக்கு சென்றிருக்கிறார். இதையடுத்து கோவிலில் இருந்தவர்களை விசாரித்து பார்த்தபோது கோவிலில் ஏற்கனவே இருந்த பூசாரி வெளியூர் சென்றிருக்கிறார். அவர் கோவிலை கண்காணித்துக் கொள்ள ஒரு பூசாரியையும் இரண்டு ஊழியர்களையும் நியமித்து சென்று இருக்கிறார் என்பது தெரிய வந்தது. அவர்கள் மூவரின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த போலீசார் மூன்று பேரிடமும் விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில்தான் அந்த பெண் தனியாக கோவிலுக்கு வந்திருப்பதை அறிந்த ஊழியர்கள் அந்த பெண்ணிற்கு கஞ்சா கலந்த தேநீரை குடிக்க கொடுத்துள்ளனர். அதனை குடித்த அந்த பெண் ஒருவித போதையான நிலைக்கே சென்றிருக்கிறார். இதனை பயன்படுத்தி அந்த பெண்ணை மூன்று பேருமே பாலியல் வன்கொடுமை செய்து விட்டனர். காலையில் அந்த பெண் எழுந்தவுடன் தான் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு இருப்பதை அறிந்து அவளிடம் கேட்டு தகராறும் செய்திருக்கிறார். அதோடு அங்கிருந்து அந்த பெண் தப்பிச் செல்லவும் முயன்றிருக்கிறார். அப்பெண் தப்பிச் சென்று போலீசில் புகார் செய்து விடுவார் என்று பயந்து மூன்று பேருமே சேர்ந்து அந்த பெண்ணின் தலையை பிடித்து சுவற்றில் அடித்துள்ளனர். அதோடு அவரை கழுத்தை நெரித்தும் கொலை செய்துள்ளனர். பின்னர் உடலை அங்குள்ள மலைப்பகுதியில் தூக்கி போட்டு விட்டனர். அவர்கள் மூவரிடமும் விசாரித்த போதுதான் இந்த விஷயமே தெரிய வந்தது. இதையடுத்து சாம் சுந்தர், சந்தோஷ்குமார், ராஜ்குமார் ஆகிய மூன்று பேருமே கைது செய்யப்பட்டு கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டனர். அவர்களை தங்களது காவலில் எடுத்து போலீசார் தற்போது தீவிரமாக விசாரித்து வருகிறார்கள்.